ஸ்கந்த சஷ்டியின் ஏழு நாட்களில் ஒவ்வொரு நாளும் முருகன் ஒரு ஆறு படை வீடு அப்படின்னு ஒரு பதிவுல நான் போட்டிருந்தேன். இன்றைக்கு நம்ம இரண்டாவது நாள் தான் பார்க்க போறோம். ஒருவேளை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம நம்ம aathiraiCraftZ வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இரண்டாவது படை யாருன்னு பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன். இன்றைய நாள் முருகன் தன் தேவசேனையுடன் யுத்தத்திற்கான ஆயுதங்களை ஆயுதப்படுத்தும் நாள் என்று கூறப்படுகிறது. இந்த நாள் வலிமை, தைரியம், நம்பிக்கை ஆகியவற்றை நம்முள் எழுப்பும் நாளாகும். அன்றைய காலத்தில் சூரபத்மன் எனும் அசுரன் தன் அகம்பாவத்தால் உலகையே அடுக்கியிருந்தான். அவரை அடுக்குவதற்காக முருகன் தன் தெய்வீக ஆற்றலை திரட்டத் தொடங்கினர். தேவலோகங்கள் அனைத்தும் ஒன்று கூடி தங்கள் மனமும் உடலும் யுத்தத்திற்கு தயார் செய்தனர். அந்த யுத்தம் வெளிப்புறமாக நடந்தாலும் அது உள் யுத்தத்தின் அடையாளமாகும். அதாவது நம் உள்ளத்தில் இருக்கும் பயம், கோபம், சோம்பல், அவநம்பிக்கை போன்ற அசுரர்களின் போராட்டம் தைரியத்தை முருகன் இன்று நமக்குள் கொடுத்தார். குறிப்பா சொல்ல போனோம்னா இன்றைய நாள் நம்முள் உள்ள சக்தியை எழுப்பி மன வலிமையும் நம்பிக்கையும் வளர்க்கும் நாளாகும். நீங்க ஒரு விஷயம் இப்ப பண்ண பயந்துகிட்டே இருக்கீங்கன்னா இன்னைக்கு தொடங்குங்க. முருகனோட அருள் எப்பவுமே உங்களுக்கு இருக்கும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.